அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு நீங்க யாரு, உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்னங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் டூக்கான வீடியோ. பார்ட் ஒன்கான வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி குரு பகவானுடைய ராசி. சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. புதன் பகவான் நீச்சம் பெறும் ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி பனிரெண்டாவது ராசி. மீனராசிக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், மீனராசி அதிர்ஷ்டமான ராசி. எப்படின்னா மீனராசியினால சுத்தி உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. மீனராசி மட்டும் டல்லா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஆள் வேணும் அப்படின்னா மீனராசி நண்பர்களை நோக்கி போங்க. உங்க வீட்டுல ஒரு பெண்மணி மீனராசியா இருக்காங்கன்னா அந்த வீட்டில் எவ்வளவு கஷ்டங்கள் உடல் ரீதியா இருந்தாலும் சரி, மன ரீதியாவும் சரி, எப்படி வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது மீனராசிக்கு உண்டு. உங்க வாழ்க்கையில நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டுன்னு சொல்வாங்க இல்லையா? கெட்டது அதிகமா உண்டு அப்படின்னா அது மீனராசிக்கு தான் உண்டு. என்ன குரு பகவானுடைய வீட்டுல இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னா சுபவிரயம் அதிகமா உண்டாகும். பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, பெரிய ஆளா இருக்காங்கன்னா கூட ஒரு விதமான விரயம்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மனசு நிம்மதியா சந்தோஷமா இவங்க தூங்கின நாட்கள்ங்கிறது எண்ணிதான் பார்க்கணும். இவங்களா ஒரு மாத்திரை, தூக்க மாத்திரையோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்தினால டயர்டாகி தூங்கினாதான் உண்டே தவிர நிம்மதியா சாட்டிஸ்ஃபைடா இவங்க தூங்குனாங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மனசுல எண்ண ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். குடும்பஸ்தானம் மேஷம், இங்க செவ்வாயுடைய வீடு இது. ஸோ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு கொடுத்துக்கிட்டே இருக்கும். வளர்பிறை சந்திரனை நோக்கி செல்வதனால் கூட பிறந்தவங்களோட ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. எனக்கு ஒரு விஷயம் நடக்குதோ இல்லையோ, உடன் பிறந்தவர்களுக்கு அந்த விஷயம் நடக்கணும். தன்னை மதிக்கல அவங்க அப்படின்னா கூட தன்னால முடிஞ்சதை உடன் பிறந்தவர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாசம் மிகு அண்ணனாவோ ஒரு பாசம் மிகு சகோதரியாவோ இருக்கிறது யாருன்னா மீனராசி அன்பர்கள். மீன ராசியில தனக்கு யார் நல்லவங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடும். தன்னை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடும். ஏன்னா அவங்க அவங்கள பற்றி புரிஞ்சுக்காம அவங்கள சுற்றி உள்ளவங்களை பத்தியே அதிகம் புரிஞ்சுப்பாங்க. திருமணம்ங்கிறது போராட்டமா இருக்கும். வாழ்க்கைங்கிறதே சாக்ரிஃபைஸா இருக்கும். அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய அமைப்பா இருக்கும். எதிலும் ரொம்ப கருத்தா பேசுவாங்க, எதிலுமே ரொம்ப கிளியரா இருப்பாங்க. ஆனா தன்னுடைய பர்சனல் விஷயத்துல மட்டும் தோல்வி அடைஞ்சிருவாங்க.
வாழ்க்கையில அன்பால தோற்றவங்க, காதலால ஏமாற்றப்பட்டவங்க, பணத்தால நம்பி ஏமாறுனவங்க மீனராசி நேயர்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பணம் நல்லாவே இருக்கும், பிரச்சனையே கிடையாது. இவங்களை கல்லால உட்கார வச்சா வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். ஆனா இவங்க இண்டிவிஜுவலா கஷ்டப்படுவாங்க. என்ன ரீசன்னா, தனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாச்சுன்னா அந்த பொறுப்புக்காக இவங்க போராடுவாங்க. அதை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உத்வேகமும் அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே போவாங்க. ஒரு விஷயத்த செய்ய முடிஞ்சாதான் ஒத்துப்பாங்க, இல்லைன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. யார்கிட்டையும் ஒருத்தவங்க இல்லாத போது புறம் பேச மாட்டாங்க. ஆனா இவங்களை பத்தி கூட நல்லா பழகிட்டு இவங்க இல்லாத போது இவங்களை பத்தி கேவலமாவும் அசிங்கமாவும் ஏன் இவங்க மனம் வருந்தும்படியாவும் பேசுவாங்க மத்தவங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு நாளும் கேலண்டரை பார்க்கும்போது இந்த மாதமாவது நமக்கு நல்லா இருக்காதா, இந்த வாரமாவது நமக்கு நல்லா இருக்காதா, இந்த பெயர்ச்சி நமக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி தான் இந்த மீன ராசி. ஏழரை சனி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்க போது சனி பகவானால என்ன ஆயிட போறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு பாருங்க. ஏன்னா இவங்களுடைய மாரகாதிபதி யாரு? சனி பகவான் தான். பதினோராம் வீட்டு அதிபதியும் சரி, லாபாதிபதியும் சரி, பனிரெண்டாம் வீட்டு அதிபதி விரயாதிபதியும் சரி சனி பகவான் தான். ஸோ சனி பகவானால ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எதிலுமே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே இருந்தாலும் வேதனையும் கூடவே இருக்கும், வலிகள் கூடவே இருக்கும். ஒரு படி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. காரணம், இவங்க முதுகுக்கு பின்னாடி ரெண்டு கத்தி இருக்கும், குத்தி இருப்பாங்க யாராவது, அந்த காலில் அவ்வளோ அடிபட்டிருக்கும். அதை பொருட்படுத்தாம அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு படியா ஏறுவாங்க. மனசுல இருக்கக்கூடிய வலிய வேற யாருமே சுமக்க முடியாது. மோஸ்ட்லி எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க கேட்காம நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கை ஒரு டிஃப்ரெண்டாவே அமையும். எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்க்க எதிர்பார்க்க வெறுத்தே போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பணம் நிறைய வருது அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தயவு செஞ்சு யோசிச்சு முடிவெடுங்க. அந்த பணம் வருது அப்படிங்கிறதுக்காக நீங்க அந்த பணத்தை தவறான முறையில செலவழிச்சிடாதீங்க. பணவரவு வாழ்க்கையில எப்பயாவது ஒரு தடவை தான் இருக்கும். உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய். ஸோ உங்களுடைய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியாதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் தான். அப்போ இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்போதுமே உங்களுக்கு வராதுன்னு ரொம்ப உண்மையா சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் பலமா இருக்கிறதுனால உங்க பேர்ல இடம் வாங்குறது, ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்க சுய ஜாதகத்தை ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. உங்க பேர்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க நிலம் இடம் சார்ந்த விஷயத்துல அப்படின்னா உங்களால முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேமிச்சு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப பெஸ்ட். இதெல்லாம் பேசுற குணம் உங்ககிட்ட நல்லா இருக்கும். ஒருத்தவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிற விஷயம் ரொம்ப கிளியரா உங்களுக்கு தெரியும். இப்ப நம்மளுடைய அணுகுமுறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மீனராசி அன்பர்களுடைய அணுகுமுறை ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க கிட்ட இருந்து நம்ம சில நுணுக்கமான விஷயங்களை கத்துக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு பிரச்சனைகள்ங்கிறது வராது. நிலம் சம்பந்தப்பட்ட, விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒர்க்கை நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். பருத்தி உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். சினிமா துறை ரொம்ப பெஸ்டா இருக்கும். அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து நீங்க என்ன செஞ்சா கரெக்டா இருக்குங்கிறத யோசிச்சு நீங்க கிளியரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு மைனஸ்ங்கிறத நிச்சயமா வராது. மனசுல எந்த விஷயத்தையும் வச்சுக்கிட்டு தன்னுடைய மனசுல ஒண்ணு இருக்கு, வெளியில ஒண்ணு பேசுற மாதிரி கேரக்டர் மீனராசிக்காரங்க கிடையாது. தன் பிள்ளைகள்னு இல்ல, தன் உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், தன்னுடைய நெருங்கிய நண்பர்களின் பிள்ளைகளா இருக்கட்டும், ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நம்பிக்கை துரோகத்தால வீழ்ந்த ராசி மீனராசி. வாழ்க்கையில திருமணத்துல அடிப்பட்ட ராசி மீனராசி. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடக்கும் ராசி மீனராசி. ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் தோல்விகள் ஏற்பட்ட ராசி மீனராசி. குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ராசிகளில் இன்றைய காலகட்டத்துல மீனராசி முக்கியமான ராசி. என்ன காரணம்னு சொன்னா, எந்த ராசியோட சேர்க்கிறது, எந்த லக்னத்தோட சேர்க்கிறது அப்படின்னு தெரியாம நிறைய தப்பு பண்ணிடுறாங்க. என்ன ரீசன்னா, மீனராசிக்கு சிம்மம் சுத்தமா ஒத்து போகாது, மீனராசிக்கு துலாம் சுத்தமா ஒத்து போகாது. இது தெரியாமலேயே வாழ்க்கைய அமைச்சிடுறாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மீனத்துக்கு தாய்க்கு, அதாவது தாய் மீனராசிக்கு மிதுன ராசியா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி ஒத்து போகும், அதே மீனராசிக்கு விருச்சக ராசிக்காரங்க அப்பாவா இருந்தா எப்படி ஒத்து போகும், மீனராசிக்கு உடன் பிறந்தவர்கள் ரிஷபராசியா இருந்தா எப்படி ஒத்து போகும், இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் பார்த்துட்டு பிரச்சனைகள் அதுல இருந்தா அதற்குண்டான பரிகாரங்களை நீங்க செஞ்சீங்கன்னா சண்டைங்கிறது வராது. மீனராசி அன்பர்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் கிடையாது. ஆனா புலிவால புடிச்ச மாதிரி நீங்க அவங்கள தொட்டு சீண்டிட்டீங்க அப்படின்னா அதற்கான முழு பலனையும் நீங்க அனுபவித்தே தீர வேண்டும். வேலை பார்க்கும் இடத்துல சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். என்னன்னா, நல்லா வேலை செய்வீங்க, மரியாதையா வேலை செய்வீங்க, முதலாளிக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு வேலை பார்ப்பீங்க, உடன் பிறந்தவர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க வேலை பார்ப்பீங்க. இன்னமும் சொல்ல போனா டெடிகேஷன்ங்கிறது ஒர்க்கில் அதிகமா இருக்கும். அப்படி உள்ள நீங்க தான் அதிகமா ஜாப் மாறுவீங்க. அப்படி உள்ள நீங்க தான் நிறையவே அசிங்கப்படுவீங்க.
அப்படி உள்ள நீங்க தான் உங்க கம்பெனிக்கு ஒரு ஊன்றுகோலா இருப்பீங்க. முக்கியமா ஒரு விஷயம், நல்லா பணம் சேரக்கூடிய ராசி, பார்த்து கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்க சுயஜாதகத்தை பாருங்க. உங்க தசாபுத்தி எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்கும் பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் செய்யுங்க. கோவில் நிறைய போங்க. முக்கியமா ஒரு விஷயம், நான் மாற்று மதம், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றவங்க, நீங்க வீடு வாங்குனீங்கன்னா உங்க பேர்ல வீடு வாங்கிக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனா அந்த வீட்டுல முதல்ல நீங்க தங்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அன்னைக்கு தனிச்சு தங்காதீங்க. உங்க கூட பிறந்தவங்களோ அம்மா அப்பாவையோ சேர்த்து தங்க வைங்க. இல்லையா, இல்ல உங்க மனசு ஒத்துழைக்கல அப்படின்னா நீங்க அங்க தங்காம யாரையாவது தங்க வச்சுட்டு அடுத்த நாள் நீங்க தங்கி பாருங்களேன், பிரச்சனையே வராது. அதே மாதிரி ஒரு சேலரி வாங்குறீங்க, கடகடகடன்னு பணம் குறையுது, நிறைய செலவுகள் வருது, கடன் வருது, பண விஷயத்த சரி பண்ண முடியல அப்படின்னா உங்க பணத்தை சம்பளத்தை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வாங்கிக்காங்க. அது உடன் பிறந்தவர்களானாலும் சரி, ஒய்ஃபா இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, கொடுத்து வாங்கி பாருங்க, உங்க பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பிறந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், புகுந்த வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. புகுந்த வீட்டில் உங்களுடைய குலதெய்வத்தையும் சேர்த்து வணங்க பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். முக்கியமான விஷயம், உடல் நலத்துல நிறைய அக்கறை எடுத்துக்கோங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தா யோசிச்சு வாங்குங்க. உங்க பேர்ல வண்டி வாகனங்கள் வாங்குறது லாபத்தை தராது. ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் உங்களுக்கு எது பெஸ்ட் எது பெஸ்ட் இல்லைங்கிறத சுயஜாதகத்தை பார்த்து செஞ்சுட்டு வாங்க. இன்னும் மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணா உங்க வாழ்க்கையில நல்லது, என்னென்ன விஷயங்களை தவிர்த்துக்கலாம், அதிர்ஷ்டம் உண்டாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் நம்ம சேனல்ல பாகம் மூன்றுங்கிற வீடியோ கூடிய சீக்கிரத்துல பதிவிட போறோம். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.